Lokesh Farmsலேருந்து எல்லாருக்கும் வணக்கங்க. கோழி குஞ்சுகளையோ கோழிகளையோ கொரியர் மூலமாக வாங்குறதா இருந்தால் வாங்குறப்ப என்னென்ன விஷயங்களை கவனிக்கணும் அப்படிங்கிறதையும், எங்கிட்ட வாங்கினவங்களுக்கு நான் எப்படி இதை பேக் பண்ணி அனுப்பிச்சிருக்கேன் அப்படிங்கிற எக்ஸ்பீரியன்ஸையும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். முதல்ல பண்ணக்காரங்க கிட்ட அவங்களோட தாய்க்கோழிகளையும் ப்ரீடர் சேவலையும், அதாவது பேரண்ட் ஸ்டாக்கை காட்ட சொல்லி கேட்கணும். அதை பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்துச்சுன்னா அந்த குஞ்சுகளை தனியாக காட்ட சொல்லி கேளுங்க. அதை பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் புக்கிங் பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் ஒரு மாதம் சிக்ஸ் வாங்குறதா இருந்தீங்கன்னா அந்த ஒரு மாதத்துக்குள்ளே அந்த குஞ்சுகளுக்கு போட்டிருக்க வேண்டிய வேக்சினேஷன்ஸ்லாம் போட்டிருக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. போட்டிருந்தாங்கன்னா ஓகே, போடல அப்படின்னா அவங்க போடலங்கிறத உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் நம்பி வாங்கலாம். எங்கிட்ட ஒன் மந்த் சிக்ஸ் வாங்கின ஒருத்தர் எங்கிட்ட இருக்கிற தாய்க்கோழிகளை வீடியோ எடுத்து அனுப்ப சொன்னப்போ நான் எடுத்த வீடியோ தான் இது. அப்போ தான் உங்கள் இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் அந்த குஞ்சுகளுக்கு என்ன மாதிரி சரியான வேக்சினேஷன் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். சிக்ஸு விற்கிறதுக்கு நான் தயாருங்க, ஆனால் எனக்கு விற்ற அனுபவம் கிடையாது. நான் பெரிய கோழிகள் மட்டும்தான் பார்சலில் போட்டு விற்றுருக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே அவர் நான் வாங்கின அனுபவம் எனக்கு நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு அதை எப்படி நான் அவருக்கு பேக் பண்ணி தரணும் அப்படின்னு எனக்கு நீட்டாக கைடன்ஸ் கொடுத்தாரு. அவர் ஃபஸ்ட்டு பாக்ஸை வந்து மெஷர் பண்ணி அவருக்கு நான் சைஸு சொல்லிட்டேன். இந்த பாக்ஸோட சைஸு இருபத்தொன்றுக்கு பதினோரு இன்ச்சு. ஒன் மந்த் சிக்கை பார்சல் பண்ணுறதுக்கு சராசரியாக அதுக்கு பத்து ஸ்கொயர் இன்ச்சு கேப் இருக்கிற மாதிரி பண்ணி கொடுக்கணும். இந்த பாக்ஸை பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூணு டு இருபத்தஞ்சு குஞ்சு விடலாம். நான் இருபது குஞ்சு தான் விட்டு அவருக்கு கொடுத்துருக்குறேன். பாக்ஸோட சைடையும் அடிப்பகுதியும் பேக்கிங் டேப் வச்சு செக்யூர் பண்ணிட்டேன். அடுத்தது கோழி குஞ்சுகளோட ட்ராவல் சமயத்தில் பஸ்ஸோட வைப்ரேஷனை தாங்கிறதுக்காக தரைப்பகுதியில் தேங்காய் நார் போட்டுக்கலாம். கோழியோ கோழி குஞ்சோ எதுவாக இருந்தாலும் மதிய நேரத்தில் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிடணும். முடிஞ்ச அளவு காலையில் வேலையிலையோ அல்லது நைட்லேயோ டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கிறது பெட்டர். இப்போ கோழி குஞ்சுகளுக்கு வென்டிலேஷனுக்காக தீப்பெட்டி ஷேப்பில் கட்டங்கட்டமாக ஹோல்ஸ் போட சொல்லியிருந்தார். நான் பெரிய கோழிகளை டிரான்ஸ்போர்ட் பண்ணுறப்ப பாக்ஸில் முக்கோண வடிவில் தான் நான் ஹோல்ஸ் போடுவேன். முக்கோண வடிவில் ஹோல்ஸ் போடுறப்ப நமக்கு கட்டிங் டைமை மிச்சப்படுத்தும். இந்த மாதிரி ரெக்டாங்குலர் ஷேப்பில் ஹோல்ஸ் போடுறப்ப நமக்கு கட்டிங் டைம் அதிகமானாலும் கோழி குஞ்சுகளோட தலை கன்ஃபார்மாக வெளியே வராதுங்கிறதுனால இது பாதுகாப்பாக இருக்கும். அதே சமயத்தில் கோழி குஞ்சுகளுக்கு வேண்டிய அளவு வென்டிலேஷனும் கிடைக்கும். ஸோ ஹீட் ஸ்ட்ரோக்குனால அது பாதிக்கப்படுறது தவிர்க்கப்படும். கோழி குஞ்சுகளை டிரான்ஸ்போர்ட்டுக்கு எடுக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு ஃபுல்லாக இறையும் தண்ணியும் க்ளீனாக வச்சுடணும். இந்த சமயத்தில் குஞ்சுங்க ஆரோக்கியமாக இறை எடுக்குதா, ஏதாவது சோர்ந்து போய் நிற்குதா, எதுக்காவது சளி பிடிச்சிருக்குதா, காய்ச்சல் இருக்குதா அப்படிங்கிறத ஓரளவுக்கு ஃபைனலாக இன்ஸ்பெக்ட் பண்ணிக்கணும். இறை எடுக்கிறதுக்காக ஒரு பத்து நிமிஷம் விட்டாச்சு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு குஞ்சாக பிடிச்சி எண்ணி பார்த்து பேக் பண்ண ஆரம்பிச்சாச்சு. இவ்வளோ நேரம் பண்ண வேலையிலே இந்த எண்ணி பார்க்குற வேலை தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான வேலையாக போயிடுச்சு. ஏன்னா பாதி குஞ்சுங்க எண்ணும்போது ஒரு சைட்லேருந்து இன்னொரு சைடு ஓடி வந்துடும், இன்னொரு சில குஞ்சுங்க உள்ளேருந்து வெளியே ஜம்ப் பண்ணி ஓடிடும். இந்த மாதிரி பிரச்சனைலாம் ஆச்சு. என்ன தான் எண்ணி பார்த்து பாக்ஸுக்குள்ளே பிடிச்சி போட்டாலும் மறுபடியும் பாக்ஸுக்குள்ளே போட்டதுக்கப்புறம் ஒரு தடவை ஃபைனலாக எண்ணி பார்த்துட்டு அது எந்த அளவுக்கு ஸ்பேசியஸாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம கஸ்டமருக்கு வீடியோ எடுத்து அனுப்பி அவர் ஓகே சொன்னதுக்கப்புறம் தான் நான் பேக் பண்ண ஆரம்பித்தேன்.
ப்ராப்பராக பாக்ஸை பேக்கிங் டேப் போட்டு ஒட்டி பேக் பண்ணி மேலே டூ அட்ரஸும் எழுதியாச்சு.
இது தேனிக்கு கொண்டு போகணுங்கிறதுனால இதை சேலம் நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு டூ வீலரில் எடுத்துகிட்டு போய் தேனி பஸ் எங்கே இருக்குது அப்படிங்கிறத கேட்டு கொண்டு போய் பஸ்ஸுலேயே வச்சு பஸ்ஸோட ஃபோட்டோ, கண்டக்டரோட ஃபோன் நம்பர், பஸ்ஸோட நம்பர் பிளேட் நம்பர், அப்புறம் இது தேனிக்கு எத்தனை மணிக்கு ரீச் ஆகும் அப்படிங்கிற எஸ்டிமேட்டட் டைம் ஆஃப் டெலிவரி, இது எல்லாத்தையும் கஸ்டமருக்கு ஷேர் பண்ணிவிட்டு நாம் நீட்டாக வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த இடத்தோட நம்ம கடமை முடிஞ்சுது. இதுக்கு மேலே சரியான டைமில் போய் அதை டெலிவரி எடுக்க வேண்டியது கஸ்டமரோட கடமை. பேமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அட்வான்ஸ் எனக்கு வந்ததுக்கப்புறம் தான் நான் வேலையை ஆரம்பித்தேன். ஃபுல் பேமெண்ட் வந்ததுக்கப்புறம் தான் பாக்ஸ் என் இடத்த விட்டு வெளியே கொண்டு போனேன். இந்த அளவுக்கு நம்பிக்கை இல்லாத கஸ்டமர் கூட நான் பிஸ்னஸ் பண்ணுறதில்ல. இந்த நம்பிக்கையை வச்சு பிஸ்னஸ் பண்ணுற கஸ்டமர் எந்த விதத்துலையும் ஏமாத்துகிற வேலையும் நான் செய்கிறதில்ல. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். மேலும் விவசாயம் சார்ந்த கோழி மற்றும் மரம் வளர்ப்பு சம்மந்தப்பட்ட வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமாக இருந்தால் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை கொரியர் மூலமாக கோழி வாங்க மற்றும் விற்க விரும்பக்கூடிய உங்களோட நண்பர்கள் மற்றும் தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி கொரியரில் கோழி மற்றும் கோழி குஞ்சுகளை அனுப்புனது வாங்கினதில் உங்களுக்கு ஏற்பட்ட மறக்க முடியாத நல்ல மற்றும் மோசமான நினைவுகள் ஏதாவது இருந்துச்சுன்னா கீழே கருத்து பதிவில் பகிர்ந்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.